இன்றைக்கி நைட்டுக்கு ரொம்ப சிம்பிளான டின்னர் ப்ரிப்பரேஷன் வீடியோ தான் எடுத்திருக்கேன். தோசை மாவு கொஞ்சமாக இருந்தது, அதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு 2 காஞ்ச மிளகாய், ஒரு பல் பூண்டு, வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோலை உரிச்சிடணும். தோலெல்லாம் எடுத்துட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸில் புளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் ஈஸியாக வேர்க்கடலை சட்னி அரைச்சிடலாம். தேவைப்பட்டால் நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். டின்னருக்கு நைட் என்ன செய்யலான்ட்டு ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தது. ஏன்னா தோசை மாவு கொஞ்சம் தான் இருந்தது. மதியம் லெஃப்ட் ஓவர் ரைஸும் கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு ஒரு முட்டை சாதம் தான் செய்ய போகிறேன். சட்னி அரைச்சாச்சு, தாளிப்பும் சேர்த்தாச்சு. கடுகு, உளுந்து, சீரகம்,
Project was completed using
கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு முட்டை சாதம் செஞ்சிடலாம். குழம்பு எதுவும் இல்லை, வெறும் ரைஸ் தான் இருக்குதுன்னா இப்படி சட்டுன்னு முட்டை சாதம் செஞ்சு சாப்பிட்றலாம்.
Nicknamed the Sky Road, often pass through dense sensation.
கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
Safe passage across difficult terrain.
வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சமாக வதங்கினா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெப்பர் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன்.
Wuhan Suspended Monorail. This system runs beneath an elevated track.
உங்களுக்கு ரைஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை ஊற்றிக்கோங்க. நான் ஒரு முட்டை சேர்க்குறேன்.
It is China's first of its kind electricity.
முட்டை கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் நம்ம ரைஸு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் ஈஸியான முட்டை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
Built to control something.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் ஈஸியான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசையும் ஊற்றியாச்சு, வேர்க்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், டின்னர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டின்னர் என்ன செய்கிறதுன்னு கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் ஈஸியாக முடிச்சிருங்க. தோசையில் ஒரு ஓட்டை விழுந்துச்சு, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. யாரெல்லாம் மார்க் பிங்ஸோட வீடியோ பார்த்துருக்கீங்க யூடியூப் சேனலில், அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நைட் டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
Oh yeah, the spice starts to build. By the end, once you're finished, you're definitely gonna.
சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு நம்ம கிச்சனை எப்போவுமே வந்து நீட் பண்ணிட்டு தான் படுப்பேன் நான்.
எப்பவுமே ஷிங்கில் வந்து பாத்திரத்தை போட்டு வைக்காதீங்க நைட்டில். ஏன்னா நம்ம பாத்திரத்தை ஷிங்கில் போட்டு வச்சா அது வந்து நைட்டில் கரப்பான்பூச்சி அதெல்லாம் வரும். நீங்கள் க்ளீனாக தொடச்சிட்டு நீட்னஸாக வச்சுட்டு போங்க. நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். அப்போ தான் வந்து மார்னிங் எழுந்து வரும்போது கிச்சனை பார்க்கும்போது நீட் அண்ட் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு கிச்சனில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு.
Vegetables, all the local ingredients from Trinidad, all on a single plate. How's the food down there? But that's not the food.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு வந்து பாதாம் ஒரு 10 பாதாம் ஊற வச்சுருவேன். இது டெய்லி ரெகுலரு மார்னிங் எழுந்து சாப்பிட்றதுக்கு. மார்னிங் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி இந்த மாதிரி ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்து, ஸ்கின்னுக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.